வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன். நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து முதல்ல ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வேலையை விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வந்திருக்கேன். இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரும்போது எனக்கு வந்து குத்தகைக்கு நிலம் சொந்தமாக இல்லை. குத்தகைக்கு நிலம் தேடும்போது சென்னையிலேருந்து ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி இதுமாரி என்னோட என் வந்து பத்து ஏக்கர் இருக்குது, அந்த இடத்த நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. சரி, நான் பண்ணுறேன்னு எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது இதில் என்ன பார்க்கலான்னா சாத்துக்குடி. இது வந்து சாத்துக்குடி வந்து ஒரிஜினல் சாத்துக்குடி கிடையாது. என்ன காரணம்னா, அது என்கிட்ட இந்த மரம் கிடைக்கும் போது ஏழாவது வருஷமா கிடைச்சிது. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்து பராமரிச்சாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு தப்பு பண்ணாங்க. அந்த நீங்களும் வந்து அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த சாத்துக்குடி வீடியோ நாங்கள் போடுறோம். இதில் என்னன்னா, முதல்ல வந்து இது ஒட்டு ரகம். ஒட்டு ரகம்னா வே ஒரே இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு இருக்கும். கடாரங்கா, சாத்துக்குடி, கிச்சிலிக்காய், அதுக்கப்புறம் வந்து நார்த்தங்காய். இது நாலும் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தது. அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க சாத்துக்குடியை இப்படி இந்த அளவுக்கு நல்லா நான் கோடு கூட போகுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் ஒட்டு ரகம் போடுவாங்க. அப்படி ஒட்டு பண்ணும்போது இதை கட் பண்ணி கடாரம் கூடவோ இல்லை நார்த்தங்காய் கூடவோ பண்ணும்போது இதுல வேர் வந்துடும். இதுல வேர் வரும்போது நாம க்ரோ பேக்ல வச்சு வளர்த்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவங்களே சொல்லி தான் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கேட்டுட்டு வரணும், இது எப்படி மண்ணு தள்ளணும்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்து போய் நிலத்துல பிச்சுட்டு வைக்கும்போது அது வளர வளர நம்ம மண்ணு தள்ளிட்டே வரணும். எப்படி மண்ணு தள்ளணும்னா, அந்த ஒட்டு போட்டிருக்காங்கல்ல, அது மூ அதுல இருந்து ஒரு அடி வரைக்கும் நம்ம மண்ணு தள்ளணும். ஒட்டு போட்டதுக்கு மேலே தள்ளணும். அப்படி தள்ளணும்னா தான் நமக்கு வந்து அந்த ஒட்டுல இருந்து கிராஸ் ஆகி வராது. இங்க அதுதான் அந்த அந்த பிரச்சனை தான் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல இங்க ஒரு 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 வயசானவர் வச்சு பார்த்துன்னு இருக்கும்போது அவர் சரியானபடிக்கு தள்ளாதால இது சாத்துக்குடியும் கடாரங்காவும் கிராஸ் ஆகி பெருசா பெரிய சைஸ்ல சாத்துக்குடி இந்த அளவுக்கு பெருசு கிடைக்காது. அதே மாதிரி சாத்துக்குடி ரொம்ப மயமயமயன்னு இருக்கும். கலரும் வந்து வித்தியாசமா வரும். இது வந்து பழுத்துச்சு, பழுத்து பழுத்த காய் தான். இதுல சாறு நல்லா கிடைக்கும். இனிப்பு வந்து கொஞ்சம் லைட்டா கம்மியா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு இருக்கும், கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால சாறு வந்து பிரச்சனை கிடையாது. சாத்துக்குடி விட ரெண்டு மடங்கு சாறு கிடைக்கும். ஆனா இதுல வந்து கொஞ்சம் புளிப்பு இருக்கும் கடாரங்காய் கூட கிராஸ் ஆனதால. இதை இந்த மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. இதுவும் வந்து செடி வந்து செடிக்கு செடி பதினஞ்சுலேருந்து இருபது அடி வைக்கலாம். வரிசைக்கு வரிசை பதினஞ்சுலேருந்து இருபது அடி. அதே மாதிரி மரம் மரமும் வந்து நீங்க பெருசாக ஆக மரத்துக்கு நல்லா தளர்ச்சியா தண்ணி கொடுக்கணும். வெயில் காலங்கள்ல. நீங்க மழை காலங்கள்ல பிரச்சனை கிடையாது. மழை காலங்கள்ல பொறுத்தவரை மழை வந்து பருவமழை கரெக்டாக பேஞ்சிட்டு இருக்குது. அப்போ வந்து நீங்க வந்து பெருசா பராமரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மாதிரி சாத்துக்குடிக்கு கூட நாங்கள் பெருசா நாங்கள் பராமரிக்கல.
செடி வந்து ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு நீங்கள் காய்ப்பு வைக்கிற வரைக்கும் நீங்கள் பராமரிச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் அதுவே வந்து பருவமழை பெய்ய பெய்ய நீங்கள் இடுபொருள்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட நீங்கள் ஜீவாமிர்தம் மீனமிலம் கொடு கொடுக்கும்போது இன்னும் நல்லா காய்ப்பு இருக்கும். மீனமிலம் கொடுத்தீங்கன்னா இனிப்பு இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா அருமையாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு மீனமிலம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு காய் நல்லா ஷைனிங் கிடைக்கும். தரை வயலையும் சரி ஸ்ப்ரேவும் சரி மீனமிலம் கொடுத்தீங்கன்னா ஷைனிங்கு நல்ல சுவையும் கிடைக்கும், சாறு நல்லா அதிகமாக கிடைக்கும். வேர்லையும் கட்டி விடலாம். நீங்கள் மீனமிலத்தை ஒரு கவர்லையோ இல்லை ஒரு பாட்டில்லையோ கட்டி வேறு எந்த பக்கம் தண்ணி உறிஞ்சக்கூடிய வேரும் அதிகம். அதே மாதிரி தான் நம்ம முனையில வந்து இந்த செடி எந்த அளவுக்கு முனை வருதோ அந்த அளவுக்கு வந்து பள்ளம் எடுத்து விடணும். பள்ளம் எடுத்து விடும்போது இங்கே தண்ணி தேங்கும் போது சாத்துக்குடி நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, இதான் காய். நான் ஆரம்ப நிலையில இங்கே செடி வந்து பிஞ்சே பிடிக்காம இருந்தது. இந்த வருஷம் நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு, நல்லா காய் வச்சிருக்கு பாருங்க.
என்ன காரணம் சொல்றீங்க?
இது தண்ணி தான் காரணம். நம்ம இடுபொருட்கள் அதே மாதிரி உழவு நம்ம தொடர்ச்சியா நீங்க நீங்க இதுல வந்து மக்கன தொழு உரம் கூட கொடுக்க தேவையில்லை. இதுல களை முளைக்குது பாத்தீங்களா, களை முளைச்சு இந்த பாரு பூ எடுக்குது பாருங்க. இந்த பூ எடுக்கிற அளவுக்கு விட்டு விட்டு நீங்க ஓட்டுனீங்கன்னா அதுவே வந்து மண்ணு மக்கி சத்தா மாறிடும். இந்த அளவுக்கு பாருங்க, மண் அப்படியே வந்துடும், பொலபொலப்பு தன்மை கிடைக்கும். சாத்துக்குடி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு மரம் இருக்கு, முப்பது மரம் இருக்கு. முப்பது மரத்துல வந்து அதான் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி செடி வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் பொலபொலப்பு தன்மையா இருந்ததுன்னா செடி வளர்ச்சி நல்லா இருக்கும். கொஞ்சம் கெட்டியமா இருக்கிற இடத்துல செடி வளர்ச்சி கொஞ்சம் குன்றிதான் இருக்கும். என்ன காரணம்னா வேர் வளர்ச்சி எந்த அளவுக்கு வேகமா பரவுதோ அந்த அளவுக்கு தான் செடியினுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும். நீங்க அதுக்கேற்ற மாதிரி இடத்த தேர்வு பண்ணி நீங்க ரெடி பண்ணீங்கன்னா செடி வளர்ச்சி நல்லா இருக்கும்.
சரி, இதில் பூச்சி நோய் தாக்குதல் வந்தால் என்ன பண்ண, என்ன பூச்சி வரும், அது எப்படி?
இதுல வந்து பெருசா இலை சுருட்டு நோய் தான் வரும். அதே மாதிரி இந்த வெளுத்தா மாதிரி இலை வரும். இதுக்கு பொறுத்தவரை இலை சுருட்டு நோயை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பண்ணலாம்னா பூச்சி வெரைட்டி இலைத்தழைகள்லாம் ஊற வச்சு கோமியத்தில் அதை அடிச்சோம்னா இந்த இலை சுருட்டு நோயை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி வெ வெளுத்த மாதிரி இருக்குதுன்னு காரணம்னா தண்ணி அதிகமாக விட்டாலும் வரும், அதுமாதிரி சத்து பற்றாக்குறையாலே வரும். இதுக்கு வந்து நம்ம மீன் அமிலம் ஸ்ப்ரே கொடுத்தோம்னா மாறிடும். பத்து நாளைக்கு ஒரு முறை மீன் அமிலம் கொடுக்கணும் இந்த மாதிரி வெளுத்த மாதிரி இருக்கிறதுக்கு.
இதில் கவாத்து எதனா பண்ணுறீங்களா? அந்த விஷயம் சொல்லுங்க.
ஆ கவாத்து பண்ணோம். கவாத்து இப்போ இந்த செடிக்கு இப்போதைக்கு பண்ண தேவையில்லை. காரணம் என்னன்னா இதுதான் சின்ன செடியா இருக்கு. கவாத்து பண்ணா காய்ஞ்சி இப்போ காய்க்குதுங்கள, இந்த வருஷம் இது காய்க்கும். அந்த டைம்ல என்ன பண்ணோம், அடுத்த வருஷம் இதை கட் பண்ணி விட்டுட்டோம். இதுலேருந்து சிம்பு அடிக்கும் சைடில். இந்த காய்ச்ச செடியிலேருந்து கட் பண்ணி விட்டுடணும். காய்க்காததுல விட்டுடணும் அப்படியே. இதுல காய் இல்லை, இதை விட்டுடணும். காய் காய்ச்சிச்சுன்னா இதை கட் பண்ணிடணும். இப்போ கட் பண்ணிட்டுமா இது இது ரெண்டுத்தையும் கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் இதுல காய்க்கும், காய்க்காததுல காய்க்கும். அப்படிதான் கணக்கு பண்ணி நம்ம கவாத்து பண்ணணும்.
அறுவடை.
அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சடி ஹைட்டுக்கு வரைக்கும் தான் நம்ம செடியை வச்சிருக்கணும். ஒரு அஞ்சு அடிக்கு ஹைட்டுக்கு மேலே வைக்க வச்சிருக்க கூடாது. செடி வந்து ஹைட்டு போக போக காய்ப்பு வராது. செடி வந்து ஹைட்டு போக போக காய்ப்பே கிடைக்காது. காரணம் என்னன்னா இது வந்து முத்தன மரத்துல இருந்து ஒட்டு போட்டு எடுத்திருக்காங்க. அப்படின்னு அப்படின்னும் போது ஆல்ரெடி அதுவே ஒரு ஐம்பது வருஷம் மரமா இருக்கும். அதுல இருந்து நம்ம ஒட்டு போட்டு எடுக்கும்போது நம்ம ஹைட்டு போச்சுன்னா காய்ப்பு கிடைக்காது. ஆஹ் கூடாரமா மாறணும். தரையை விட்டு ஒரு ரெண்டு அடி ஹைட் இருக்கணும். தரையிலையும் தொடக்கூடாது. கீழே இப்படி உக்காந்து பார்த்தா அண்ணாண்ட பக்கம் தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம கீழவும் வந்து கவாத்து பண்ணிக்கணும். மேலேயும் ஹைட்டு போகவும் கூடாது. ஹைட்டு வந்து அஞ்சு அடிக்கு மேலே வச்சிருக்க கூடாது செடியை. அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம அறுவடைக்கும் பிரச்சனையா இருக்கும், செடியினுடைய காய்ப்பும் வந்து குறைவா இருக்கும். திட்டமான ஹைட்லேயே அஞ்சு அடி ஹைட்லேயே நம்ம கவாத் பண்ணி கீழவும் வந்து சுத்திரும் கவாத் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா காய்ப்பு கிடைக்கும். இதுவும் வந்து நல்லா விற்பனை தான் ஆகுது. ஏன்னா நம்ம இயற்கை விவசாயத்துல பண்ணும்போது எப்பயுமே அதனுடைய இனிப்பு சுவை எல்லாமே கூடுதலாக தான் கிடைக்குது. அப்படி கிடைக்கிறதால இப்போ வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான். இது சாத்துக்குடி வந்து அறுபது ரூபாய் சாலிடா. சப்போட்டாவும் அறுபது ரூபாய் தான் தரேன், சாத்துக்குடியும் அறுபது ரூபாய்க்கு கிலோ தரேன். நல்லா விற்பனை வா ஆகுது. அதான் இங்க நீங்க எந்த அளவுக்கு இயற்கை விவசாயத்துல ஈடுபாடோட நீங்க ஒரு செடியை நம்ம வளர்த்தீங்கன்னா அது லாபகரமாக தான் போகும். நீங்க செடியை நல்லா ஆரோக்கியமா வளர்த்தீங்கன்னா நல்லா ஆரோ நீங்க வந்து எப்பயுமே செடியை வந்து தினமும் பார்க்கணும். தினமும் பார்க்கும்போது அவங்க உங்ககிட்ட அது பேசும். இப்போ நீங்க தினமும் வந்து பார்க்கலன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியே கொடுக்காது. அவன் எங்கிருந்து நம்ம பார்க்கறான், நம்ம என்ன பண்றது, அவன் நம்ம தண்ணி கூட விட மாட்டேன்றான் அப்படின்னு அது உங்களை கேள்வியே கேட்கும். கண்டிப்பா கேட்கும். நான் அனுபவிச்சுக்கிறேன். நான் தினமும் வந்து காலையில ஒரு மணி நேரம் ரவுண்ட்ஸ் வருவேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லா செடிகளும் பார்த்துனே வருவேன். பார்த்துனே வரும்போது தான் தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியும். தண்ணி விடுவேன். நீங்க பெருசா நீங்க இயற்கை இடுபொருட்கள் வளர்ந்த மரத்துங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க அந்த அந்த இடத்த நீங்க ஓட்டுனீங்கன்னாவே போதும். ஓட்டிட்டு தண்ணி பாய்ச்சினீங்கன்னா போதும். வெயில் காலத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வந்து விளைச்சலை நல்லா கொடுக்கும். நீங்க இயற்கை இடுபொருட்கள் கொடுக்கணும்னா விளைச்சல் இன்னும் ரெண்டு மடங்கு அதிகமாக்கலாம். உங்களால வேலை பளு அதிகமா இருக்குன்னா நீங்க களை வராம ஓட்டி ஓட்டி வச்சிருந்து தண்ணி விட்டீங்கன்னாவே போதும், அந்த மரம் நல்லா வளரும். அந்த மண்ணுல இருக்கிற களை செடிகளே சத்தா மாறி அந்த மண் அந்த செடி எடுத்துக்கும். நீங்க தண்ணி பாய்ச்சிங்கன்னா போதும். இயற்கை இடுபொருள் கொடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மடங்கு சுவையும் இருக்கும், ரெண்டு மடங்கு விளைச்சல் இருக்கும். நான் அது மாதிரி தான் இயற்கை இடுபொருட்கள் கொடுக்குறேன். இதோ நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு பிஞ்சு வச்சிருக்கு. நான் வந்த புதுசுல எல்லாம் இந்த அளவுக்கு சாத்துக்குடியே விளை நான் இதுவரை சாத்துக்குடியே விற்பனையே பண்ணதில்லை. இந்த முறை தான் விற்பனை பண்ண போறேன். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. எனக்கு ஒரு ஐநூறு கிலோ காய்ச்சாவே போதும், இது லாபம். நன்றி, வணக்கம்.